ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
இந்த ஆள் என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? இங்க ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு கால் பண்ணணும்னு கொஞ்சமாவது எண்ணம் இருக்கா அந்த ஆளுக்கு? போயிட்டு ஒன் வீக் ஆகுது, சின்ன ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல. நான் கால் பண்ணாலும் கால் எடுக்கிறது இல்ல. அப்படி என்னதான் வேலை பார்த்துட்டு இருக்காரு? என்னதான் வேலை பார்த்தாலும் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு கால் பண்ணி சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க கூடாது. அப்போ நான் உன் நினைவுல இல்லையா? என் ஞாபகம் உனக்கு வரலையா? அப்படி வந்திருந்தாதான் நீ எனக்கு கால் பண்ணிருப்பியே. அப்போ நான் தான் உன்னை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேனா? உனக்கு என் மேல எந்த ஃபீலிங் இல்லையா? நீ எப்போ வருவ, நீ எப்போ வருவன்னு எனக்கு அதே தான் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இந்த ஒரு வாரமா உன்னை நான் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? எனக்கு அந்த ரூம்ல இருக்கவே பிடிக்கல. உன்னை நான் அந்த அளவுக்கு மிஸ் பண்றேன். ஆனா நீ என்னை விட்டு ஃபர்ஸ்ட் டைம் பிரிஞ்சு போயிருக்க. உனக்கு அந்த வருத்தமே இல்லையா? அண்ணி. ஆ ஜீவிதா உள்ளவா. ஜீவி நீ தூங்கலையா? அப்பவே தூக்கம் வருதுன்னு சொன்ன. ம், தூக்கம் தான் நீ வருது. ஆனா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னல. ம் ஆமா, சாப்பிடும்போது சொன்னேன் உங்களுக்கு ஒன்று கொடுக்கணும் அண்ணின்னு. ஆ அதுக்கு தான் வந்தேன். இந்தாங்க. என்னது கிஃப்டா? ம் ஆமா. என்ன சடனா கிஃப்ட் எல்லாம்? சடனாலாம் இல்ல, இது பல மாசமா நினைச்சிட்டு தான் இருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் என் கைக்கு வந்தது, அதான் உங்ககிட்ட கொடுக்கலான்னு வந்தேன். அப்படியா? என்ன இருக்கு? நீங்க வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க. ஆனா அண்ணி, இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொக்கிஷமானது. என்ன சொல்ற? ம் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு பெஸ்ட் மூமெண்டா இது இருக்கும். அப்போ அந்த டைம்ல ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் மூமெண்டா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இதுதான் உங்க லைஃப்ல பெஸ்ட் மூமெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ என்ன பேசிட்டு இருக்க? ம் இந்தாங்க, நீங்களே ஓபன் பண்ணி பாருங்க. இதுதான் உங்க பொக்கிஷமா இனி இருக்கலாம். ம் ஓபன் பண்ணுங்க அண்ணி. ம் இந்த போட்டோ Photo எப்படி அண்ணி? ஷாக் ஆயிட்டீங்களா? ஜீவி, இந்த போட்டோ எப்படி? உங்க மேரேஜ் போட்டோ அண்ணி, உங்களுடைய அழகிய தருணம். போட்டோ எதுவும் அண்ணன் ஆல்பம் போட வேணாம்னு சொல்லிட்டான். ஏன்? ஏன்னா அதான் உங்களுக்கே தெரியல மேரேஜ் எப்படி நடந்ததுன்னு. அதான் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ கூட எடுத்துக்கல, அப்புறம் எப்படி ஆல்பம் போட முடியும்? அப்புறம் நான் தான் அண்ணன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வச்சிருந்தேன், அவர் தான் ரெடி பண்ணி தந்தாரு. இது எப்பவே ரெடி பண்ணிட்டாரா? ஒர்க் பிஸில மறந்துட்டேன்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. கீழே இன்னொரு போட்டோ இருக்கு பாருங்க அண்ணி. இந்த போட்டோ உங்களுக்கு அண்ணனுக்கு தெரியாம நானும் கவி எடுத்தோம். நல்லா இருக்குல்ல அண்ணி? ஏன் நீ சைலண்ட் ஆயிட்டீங்க? ம் ஒன்னும் இல்லடா. நீங்களும் அண்ணனும் மேரேஜ் முடிஞ்சது போட்டோ ஷூட் எடுத்திருக்கலாம், ஆனா முடியாம போச்சு. இந்த போட்டோல கூட எல்லாரும் சேடா தான் இருக்கும். உங்களுக்கு தாய் செயின் மாத்துவாங்கல்ல, அப்ப செம்மையா போட்டோ எடுக்கலானே, எல்லாரும் சிரிச்ச முகத்தோட. அப்போ நிறைய நிறைய போட்டோ நீங்களும் அண்ணனும் மட்டும் எடுத்துக்கலாம். மேரேஜ் முடிஞ்சு மூணு மாசத்துல இப்படி பண்ணுவாங்களாமே. அம்மா அண்ணன் கிட்ட சொன்னாங்க, ஆனா அண்ணன் வேணாம்னு சொல்லிடுச்சு. ஏன்னு பாக்குறீங்களா? உங்களுக்காக தான். இனிமே அவன் சங்கடப்படுத்த வேண்டாமா அப்படின்னு அண்ணன் சொன்னா. அப்புறம் அம்மா ஒன் இயர் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அத்தா மாமா கூட ஓகே சொல்லிட்டாங்க. அப்படியா? இத பத்தி யாரும் என்கிட்ட பேசலையே. அதான் அண்ணன் சொல்லிட்டான்ல, இனிமே அவன் சங்கடப்படுத்த கூடாதுன்னு. அதான் இத பத்தி யாரும் உங்ககிட்ட பேசல. ஒன் இயர்க்கு அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு ஹாப்பி தானே? ஆ சும்மா சொல்லுங்க அண்ணி, நீங்க ஹாப்பி தானே? கல்யாணம் முடிஞ்சு சிக்ஸ் மந்த் ஆகுது, ஆனா இப்பதான் அந்த போட்டோ உங்க கைக்கே வந்திருக்கு. ஏன் நீ எதுவும் சொல்ல மாட்டீங்க? அந்த நாளுக்கே போயிட்டீங்களா? ஆ இல்ல ஜீவி. ம் உங்களுக்கு அண்ணனை பிடிக்கணும் எனக்கு தெரியும் அண்ணி. அண்ணனுக்கும் இது தெரியும், ஆனா அவன் ஏதோ தெரியாத மாதிரியே நடிக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் பேசினாலே எல்லாம் சரியாயிடும். சரிங்க அண்ணி, ரொம்ப யோசிக்காதீங்க. அண்ணன் வந்ததும் அண்ணன் கிட்ட அந்த போட்டோ காட்டுங்க. இந்த போட்டோ பார்த்ததும் அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆமா அண்ணி, உங்களுக்கு இப்ப தூக்கம் வருதா? ம் இல்ல ஜீவி. நீங்க தூங்க லேட் ஆகுமா? ம் ஆமா ஜீவி. அப்போ சரி அண்ணி, அண்ணன் வந்துட்டு இருக்கா, டூ ஹவர்ஸ்லயே வந்துருவா. அவனுக்கு டோர் மட்டும் ஓபன் பண்ணி விடுங்க அண்ணி, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. உங்க அண்ணன் வராரா? ம் ஆமா அண்ணி, அதை சொல்லதான் அண்ணன் உங்களுக்கு கால் பண்ணானா, உங்களுக்கு பிஸின்னு வந்ததுன்னு சொன்னான். அப்புறம் எனக்கு கால் பண்ணி சொன்னா நீ தூங்காத நான் வந்துட்டு இருக்கேன்னு. ஆனா எனக்கு நல்லா தூக்கம் வருது அண்ணி, நீங்களே கொஞ்சம் டோர் ஓபன் பண்ணி விட்டுருங்க. ம் சரி ஜீவி. ஆ அப்புறம் அண்ணி மொபைல் கையில வச்சுட்டு இருங்க, அண்ணன் வந்தது கால் பண்ணுவான். சரி ஜீவி, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு தூங்கு. ம் ஓகே அண்ணி, குட் நைட். ம் குட் நைட் ஜீவி.
ஐயோ அழகு செல்லம். ஜீவி சொன்ன மாதிரி அந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நாளா இருந்தது. இப்படி வந்து நரகத்துல விழுந்துட்டேன்னு நினைச்சேன். ஆனா இப்போ இது சொர்க்கமா இருக்கு. அந்த நாள் இனிய நாளா தெரியுது. எல்லாம் ஒன்னால தான்டா. என்னமோ இருக்கு உன்கிட்ட. எதிர்பார்க்காத இந்த போட்டோ. ஐயோ எவ்வளவு ஹாப்பியா இருக்கு. நீ என்ன உன்னோட அடிமையாக்கிட்ட. பொறுக்கி, நீ என்னை இம்ப்ரெஸ் பண்ணல, என் மனசை மாத்த ட்ரை பண்ணல, நீ எப்போ போலதான் இருக்க. ஆனா நான் விழுந்துட்டேன். ஓப்பனா சொல்லணும்னா நான் விழுந்துட்டேன். உன்னை பார்க்கவே பிடிக்கலன்னு சொன்னேன். ஆனா இப்போ இந்த மூஞ்சி பார்க்காம என்னால இருக்க முடியல. பொறுக்கி, என்ன நீ கவுத்துட்டடா. மேரேஜ் முடிஞ்சு ஆறு மாசம் ஆகுது. ஆனா நாள் போறதே தெரியல. ஆமா நமக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. ஆனா நீ ஏன் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்ற? என்னதான் தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் அவ விருப்பம் இல்லாம அவகிட்ட எதை எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறல? நீ நினைச்சிருந்தா என்ன என்ன வேணாலும் பண்ணிருந்துருக்கலாம். ஆனா நீ தங்கண்டா. ச்சே, ஒண்ணு போயிட்டு தப்பா புரிஞ்சிருந்திருக்கனே. ஐயோ எனக்கு என்னமோ இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீ வேற வர போற, சீக்கிரம் வாடா, உனக்காக நான் வெயிட் பண்றேன்.
ஒரே ஒரு பார்வையிலே சொக்கி போனேனடா, நீல வழி தெரியாமல் புதைந்தேனடா. இந்த ஒரு ஜென்மம் எனக்கு போதாதடா, ஏழு ஜென்மம் உனக்காக பிறப்பேனடா. உனக்காக காத்திருப்பேன், உயிர் காதலாய் பூத்திருப்பேன். உயிரையே நீ கேட்டால் நான் தருவேன்.
ஜீவி.
அண்ணா,
அஜய், நீ எப்போ வந்த? ஏன்டா அழுவுற?
நான் எப்படி பயந்து போயிட்டேன். இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு.
சரிடா, எதுக்கு பயந்து போன? அழாத.
நீ கண்ணை முழிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு. அது வரைக்கும் எப்படி நானும் அப்பாவும் தவிச்சு போயிட்டோம்.
அப்பா வந்திருக்காரா? நான் எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்? என்னாச்சு எனக்கு? நீ அப்பா எப்போ வந்தீங்க? சரி அழாத, எதுக்கு அழுதுட்டே இருக்க? அஜய், உன்கிட்ட தான்டா சொல்றேன், அழாத, அழாம பேசு.
உன்னை இப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி மூணு நாள் ஆகுது. மூணு நாள் நீ ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்க. சுயநினைவு இல்லாம இருந்த. இப்பதான் கண்ணை திறந்திருக்க.
என்ன சொல்ற? மூணு நாள் ஆகுதா?
ம் ஆமா, நானும் அப்பாவும் ரொம்ப பயந்துட்டோம். எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அப்பா எங்க இருக்காரு?
அப்பா நீ இருக்கிற நிலைமை பார்த்து நீ என்ன கண்ணை முழிக்கணும்னதும் உன்னை நினைச்சு நினைச்சு ரொம்ப எமோஷன் ஆகிட்டாரு. அவருக்கே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு. தூங்காம உன்னை பத்தி திங்க் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் ஏகே தான் ஸ்லீப்பிங் டேப்லெட் கொடுத்து அப்பாவும் தூங்க வச்சாரு. அப்பா ரூம்ல தூங்கிட்டு இருக்காரு. இப்ப அப்பா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
அப்பா இப்ப எப்படி இருக்காரு?
அப்பா பதட்டமா தான் இருக்காரு. உனக்கு என்ன ஆச்சுன்னு பயந்துட்டே இருக்காரு. இப்போ உன்னை பார்த்தாருன்னா பதட்டம் எல்லாம் போயிடும். அப்பா நார்மல் ஆகிடுவாரு.
ம், எனக்கு என்னாச்சு?
உங்களுக்கு ஒன்றும் இல்லை கௌதம், நீங்க நல்லா தான் இருக்கீங்க. எதனா தொந்தரவு இருக்கா?
ம், இல்ல. ஆனா ரொம்ப தலை மேல வெயிட்ட வச்ச மாதிரி பயங்கரமா வலிக்குது. தலையில தான் அடிபட்டு இருக்கா? ஏன்னா ரொம்ப பெயினா இருக்கு.
ம், தலையில தான் அடிபட்டு இருக்கு. ரொம்ப அதிக அடியில, சரியாகிடும்.
அப்படியா? அதான் ரொம்ப பெயினா இருக்கா?
ம், இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. பெயின் கொஞ்சம் குறையும்.
ம், ஓகே. ஆமா, நீங்க?
அண்ணா ஏகே அசோக் குமார்.
அசோக் குமாரா? யாருன்னு தெரியலையே. உன் ஃப்ரெண்டா?
என் ஃப்ரெண்டா? என்னண்ணா ஏகே ஜி ஜிவி அண்ணா.
ஓ ஆமா, ஜிவி யாரு? ஓ ஓ ஆமா ஆமா, ஜிவி யாரு? ஜிவி யாரு? ஜிவி யாரு?
உயிர் விட்டு போகும் அந்த நொடியில் உன் உருவம் முன்னால் வரணும்.
பிரியாது என்ன எப்போதும் நீதான் எனக்கு.
ஜிவி யாரா?
ம், யாரு ஜெய்?
அண்ணா ஜிவி ஜீவிதா என் ஃப்ரெண்டுனா. ஏகே மேரேஜ் கூட ஃபேமிலியா போனோம்ல.
மேரேஜுக்கு போனோமா? எப்போ?
நீ ஊருக்கு வந்தல அப்பதான்.
நான் இந்தியாவுக்கு வந்தனா?
ம் ஆமாண்ணா. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ அப்பாவோட பிசினஸ்லாம் பாத்துக்க முடியாது. அப்பா உங்ககிட்ட எல்லாம் பொறுப்பு ஒப்படைச்சாரே, நீ தான் இனி பிசினஸ்லாம் பாத்துக்கணும்னு.
அப்பா பிசினஸ் என்ன பாத்துக்க சொன்னாரா? எப்போ? நான் எப்போ அங்க வந்தேன்? அப்பா எப்போ என்கிட்ட இந்த பொறுப்புலாம் கொடுத்தாரு?
என்னண்ணா நான் சொன்னது திரும்ப என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? ஒன் இயர்க்கு முன்னாடி வந்தல, அப்பதான் அப்பா எல்லாம் பொறுப்பும் உங்ககிட்ட ஒப்படைச்சாரு. நீ கூட அங்க நல்லா தானே பிசினஸ் பார்த்துட்டு இருந்த. அப்புறம் தான் இங்க ஏதோ ப்ராப்ளம்னு சிக்ஸ் மந்த் முன்னாடி.
அஜய், நான் ஊருக்கு வந்தனா? என்னடா சொல்ற?
என்னண்ணா நீ?
அஜய் வேண்டாம்.
ஏகே அண்ணன் என்ன பேசிட்டு இருக்குது? ஊருக்கு வந்ததே.
அஜய், இது சொல்ல வேண்டாம்.
ம்.
கௌதம், ஒன்றும் இல்லை, நீங்க ரெஸ்ட் எடுங்க. இப்ப தூக்கம் வருதுல்ல? ம் அஜய் என்னமோ. அதான் கௌதம், ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தூக்கம் வருதுல்ல, நீங்க தூங்குங்க. ம் ஓகே மிஸ்டர் அசோக். ம் அசோக், ஆனா பயங்கரமான தலைவலியா இருக்கு, என்னால தூங்க முடியாது போல. ம் அதுக்கு தான் இன்ஜெக்ஷன் பண்ணிருக்காங்க, நீங்க தூங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். ம் ஆனா அசோக், வலி குறையிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகலையே. இல்ல கௌதம், நீங்க இத்தனை நாள் மயக்கத்துல இருந்தீங்கல்ல, அதான் இன்னைக்கு கண் முழிச்சதும் உங்களுக்கு பெயின் அதிகமா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகிட்டு இருக்கு. நீங்க தூங்கி எழுந்தீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். ம் ஓகே அசோக், சாரி. எதுக்கு சாரிலாம், நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் அஜய் சொன்னது எதுவும் மைண்ட்ல போட்டு குழப்பிக்க வேண்டாம், ஓகேவா? ம் அஜய் வெளியே வா.
ம் சரிண்ணா, நீ தூங்கு, நான் போயிட்டு அப்பாவை கூட்டிட்டு வரேன்.
ம் ஓகே அஜய்.
என்ன ஏகே, அண்ணா ஊருக்கு வந்ததே மறந்துட்டான். ஆனா என்கிட்ட ஃபர்ஸ்ட் நல்லா தானே பேசினாரு நார்மலா, நீங்களும் பாத்தீங்கல்ல? அப்புறம் எப்படி ஊருக்கு வந்தது அங்க நடந்தது எதுவும் நினைவுல இல்லாத மாதிரி கேக்குறாரு? ஏகே, நீங்க எல்லாம் நார்மலா இருக்குதுன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன அண்ணா இப்படி பிஹேவ் பண்றான்? அண்ணன் பேசுறது பார்த்தா எல்லாம் மறந்துட்டானா? மெமரி லாஸா?
அஜய் ரிலாக்ஸ், எதுக்கு எமோஷனல் ஆகுற? எல்லாம் கிளியரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்ல. ஹாஸ்பிட்டல்ல தரவா செக் பண்ணிட்டாங்க, எல்லாம் நார்மலா தான் இருக்கு.
நார்மலா இருக்கனா அப்புறம் ஏன் அண்ணன் எதுவுமே ஞாபகம் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கான்?
ம் ஆனா கௌதம் பேசுறத பார்த்தா சமீப காலமா நடந்த சம்பவம் எதுவும் நினைவில் இல்லாத மாதிரி இருக்கு. மத்தபடி உன்கிட்ட சாதாரணமா தானே நல்லா பேசினாரு.
ம் ஆமா ஏகே, ஆனா
ம் இது பிடிஎஸ்டியா இருக்கலாம்.
அப்படின்னா?
ஆக்சிடென்ட்ல ஏற்பட்ட அதிர்ச்சி காரணமா சில சமயம் இப்படி ஞாபகம் மறதி ஏற்படும்.
ஐயோ, என்ன சொல்றீங்க ஏகே? அப்போ அண்ணன் இப்படிதான் இருப்பானா?
இல்ல அஜய், கொஞ்ச நாள்ல திரும்பி வரலாம். இல்ல
இல்ல வராமலே போயிடுமா? சொல்லுங்க ஏகே. ஏகே, எதுவும் உண்மை மறைக்காம சொல்லுங்க.
ம் இருக்கலாம் அஜய், கொஞ்ச நாள்லயே ஞாபகம் வராம போனா அப்புறம் நிரந்தரமாவே வராம போக வாய்ப்பு இருக்கு.
ஐயோ, என்ன ஏகே இப்படி சொல்றீங்க? வராதுன்னு சொல்றீங்களா? நான் போட்டோ காட்டி பழைய நினைவுகளாம் பேசினா எல்லாம் ஞாபகம் வந்துடும்ல அண்ணனுக்கு?
இல்ல அஜய், இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணி ஞாபகப்படுத்தக்கூடாது. அது கௌதமுக்கு தான் பிரச்சனையாகும். பிசிக்கலா பிரெயின்ல எந்த டேமேஜும் இல்லை, எல்லாம் ஓகேவா தான் இருக்கு. ஆனா நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ஓவர் திங்கிங் பண்ண வைக்க கூடாது. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனா இதனால பிரெயின் டிஷ்யூ டேமேஜ் ஏற்படலாம். கௌதம் ஃப்ரீயா இருந்தாவே அவர் நார்மல் ஆயிடுவாரு. கொஞ்ச நாளே எல்லாம் நினைவுக்கு வந்துடும்.
ம் ஓகே ஓகே. அண்ணன் பேசுறத பார்த்தா ரெண்டு மூணு வருஷமா தான் ஞாபகம் இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா இதனால அண்ணனுக்கு பெரிய இழப்பு எதுவும் இல்லை. இப்படியே இருக்கட்டும், எதுவும் நினைவுபடுத்த வேண்டாம். அது வராம கூட போகட்டும், எந்த பிரச்சனையும் இல்லை ஏகே.
ஆனா அஜய், ஜீவிக்கு பெரிய இழப்பு ஏற்படும். சாரி ஜீவி, அண்ணனால எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு. இப்படி நடக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ உயிருக்கு உயிரா நினைச்சிட்டு இருக்கவனுக்கு உன் ஞாபகமே இல்லை. இதை நீ எப்படி ஏத்துப்ப? இதை நான் உன்கிட்ட எப்படி சொல்லுவேன்? சாரி ஜீவி.
சீ, நீங்க ரொம்ப மோசம்.
ஏய், இதுல என்ன இருக்கு? என்னோட ரூம்ல நான் எப்படி வேணாலும் இருப்பேன்.
அதுக்குன்னு யாருன்னா வந்து உங்க நிலைமை?
யாரும் எனக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க உன்னை தவிர.
நீங்க எப்படிதான் இருங்க, ஃபர்ஸ்ட் என் மேல இருந்து எழுந்துருங்க.
ஏ சித்திரம்பு, என்ன? ஆ, தலை ரொம்ப வலிக்குதே. ஐயோ, சரியா எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது. யார் அந்த பொண்ணு? பொண்ணுதான் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா. முகம் சரியா தெரியல, ஆனா என் நினைவுல வந்து வந்து போறா. நான் பொண்ணை பத்தி திங்க் பண்றேனா? நான் எந்த பொண்ணையும் நேசிக்க மாட்டேன். எத்தனை பொண்ணுங்களை என் வலையில விழ வச்சிருப்பேன். ஆனா இப்போ ஒரு பொண்ணை பத்தி, ஐயோ தலை ரொம்ப வலிக்குது. யாரடி நீ? ஏன்டி என்ன வந்து தொல்லை பண்ற? உனக்கு எனக்கு என்னதான் இருக்கு? நீ ஏன் காதுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்க? உன் வாய்ஸ் கேக்குது. நீ எங்க இருந்து பேசுற மாதிரி எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. நீ ஏன் என்ன ரொம்ப தொல்லை பண்ற? இந்த ஃபீலிங் எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு தலை வெடிச்சு போற மாதிரி இருக்கு. எனக்கு லவ்வே பிடிக்காது. எனக்கு லவ்னாலே அது மட்டும்தான். ஆனா நீ இப்ப உன்னை பத்தி என்ன யோசிக்க வைக்கிற. ச்சே, நானும் அப்படி இருக்கேன். நீ எந்த பொண்ணையும் நினைச்சு ஃபீல் பண்ணதே இல்ல. ஆனா நீ வந்து என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துற, என்ன அழ வைக்கிற, என்ன என்னென்னமோ பண்ற. இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இந்த ஃபீலிங் நோ, இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ வராத.
டேய் கௌதம், என்ன உறங்கலையா?
இல்லடா, என்ன தூங்க விட மாட்டா. எதுவும் சரி ஞாபகத்துல வராதால ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தலைய வெடிக்கிற மாதிரி இருக்கு.
டேய் மச்சி, ரொம்ப யோசிக்காதடா. டாக்டர் என்ன சொன்னாரு? ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. ஃப்ரீயா விடு மச்சான், எல்லாம் சரியாயிடும்.
இல்லடா, என்னால ஃப்ரீயா இருக்க முடியல. என்ன ஏதோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. என்னால இருக்க முடியல மச்சான்.
டேய் அழறியா? எதுக்குடா அழற?
தெரியலடா, தெரியல. நான் எதுக்கு அழுவுறேன்னு எனக்கே தெரியல. ஏதோ இழக்க கூடாதது இழந்த மாதிரி தெரியுது. ஆனா என்னன்னு தெரியல மச்சான், என்னால அழாம இருக்க முடியல. என்ன அறியாமலே நான் அழுதுட்டு இருக்கேன். ஏதோ என்னை விட்டு போன மாதிரியே இருக்கு மச்சான். என்னால அதை ஏத்துக்கவும் முடியல, போன்னு சொல்லி விடவும் முடியல. ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்குது, அது மட்டும் எனக்கு புரியுது.
ஆனா எனக்கு தெரியும்டா நீ எதை நினைச்சு அழுதுட்டு இருக்கன்னு. எப்பவும் அந்த புள்ள நினைப்பாதான் இருப்ப. ஆனா இப்போ அந்த புள்ள ஞாபகம் மட்டும் எப்படிடா உன்கிட்ட இருந்து மறைஞ்சு போனது? நீ என்கிட்ட எப்பவும் என்ன சொல்லிட்டு இருப்ப? ஆனா நானே பொறாமப்பட்டேன்டா உன்னை பார்த்து, நீ எந்த அளவுக்கு மாறிட்டேன்னு. ஆனா அது எல்லாம் இப்படி.
என் ஆசையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் மச்சான். என் நினைவெல்லாம் அவளா மட்டும்தான் இருக்கணும். அவளை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. மறந்துடுவான்னு பயமா இருக்குடா. என் ஞாபகம் எல்லாம் அவளா மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவளை மட்டும் மறக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்ததுன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்டா. அந்த நிமிஷமே என் உடல் விட்டு உயிர் போயிடும்.
என் ஞாபகம் எல்லாம் அவளா மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அந்த புள்ளைய மட்டும் எப்படி உனக்கு ஞாபகம் இல்லாம போச்சு? ஆக்சிடென்ட் ஆகிற கடைசி நிமிஷம் வர அந்த புள்ளைய பத்தி தானே பேசிட்டு வந்த. ஆனா
மச்சான் நான் இருக்கேன், ஆனா உயிர் இல்ல. உடல் மட்டும்தான்டா இங்க இருக்கு. உயிர் என்னை விட்டு போன மாதிரியே இருக்கு.
மனதில் ஆயிரம் ஆசைகள் கடக்குமே, நினைத்ததே வழியில் விதி வந்து கெடுக்குமே. நதியில் விழுந்த இலைகளுக்கு போகும் திசைகள் புரிவதில்லை. தரையில் இருக்கும் ஓடத்திற்கு கடலின் கவலைகள் தெரிவதில்லை. யாரிடமும் குற்றமில்லை, காலம் செய்த குற்றம் இதுதானோ. கண்ணீர் துளியே துளியே உன் கவலை துடைத்து.
இதை எப்படி ஜீவிக்கிட்ட சொல்ல? எத்தனை நாள் ஜீவிக்கிட்ட மறைக்க முடியும்? நெக்ஸ்ட் வீக் கௌதம் இங்க வராரு. அப்போ ஜீவிக்கு தெரிய தானே போகுது. ஜீவி போய் பேசுனா அவர் யாருன்னு கேட்பாரே. அப்போ ஜீவி புரியல என்ன பண்றதுன்னு. அதுவே இப்படி நடந்தா நல்லா இருக்கும். ஜீவி பார்த்ததும் கௌதம்க்கு எல்லாம் ஞாபகம் வந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. வரலனா என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ரொம்ப குழப்பமா இருக்கு. நான் ஜீவிக்கு எப்படி இதை புரிய வைப்பேன்? என்ன பண்ண போறேன்னு தெரியல.
இந்த போட்டோவா? இது எப்படி இங்க? இந்த போட்டோ என்னோட கபோர்ட்ல தானே வச்சிருந்தேன். கீ கூட என்கிட்ட தான் இருக்கு. அப்புறம் எப்படி இந்த போட்டோ எங்க? சில்லுன்னு காத்து, இது என்ன கனவா நினைவான்னு தெரியாம சுத்திட்டு இருக்க. என்னுடைய சந்தோஷமான தருணம் இது. உன் கழுத்துல நான் தாலி கட்டியிருக்கேன். இது எனக்கு கனவு போல இருக்கு. உனக்கு தான் தாலி கட்ட போறேன்னு தெரிஞ்சிருந்தா நல்லா சந்தோஷமா கட்டியிருப்பேன். எல்லாம் போல தெரியுற மாதிரி சிரிச்சுக்கிட்டே தாலி கட்டியிருப்பேன். அந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளா இருந்தது. அதுவே உனக்கு அந்த நாள் ரொம்ப மோசமா இருந்திருக்கும். எதுவும் சொல்ல முடியாம இதை நிறுத்த முடியாம அழுதுகிட்டே இருந்தல. இன்னொன்னு சொல்லணும்னா நீ தான் பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா அப்ப நான் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்க மாட்டேன். என்ன நீ முழுசா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கும். அது எத்தனை வருஷம் ஆனாலும் நான் வெயிட் பண்ணியிருந்திருப்பேன். ஆனா நானே தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் உன்னை பார்த்தேன். ஆனா உனக்கு கல்யாணம் ஆன கவலையோட நான் உன் கழுத்துல தாலி கட்டேன் தான் உனக்கு பெரிய வலியை கொடுத்துருக்கோம். அது எனக்கு தெரியும். ஆனா அது எதுவும் நான் வேணும்னு பண்ணல. மேரேஜ் முடிஞ்சு டென் டேஸ் ஆகுது. ஆனா இன்னும் நீ என் மூஞ்ச கூட பார்க்க மாட்ற. எப்பவும் சோகத்திலேயே இருக்க. என்னை பார்த்தா ரொம்ப கோவப்படுற. இப்போ மட்டும் இந்த போட்டோ நீ பார்த்த இன்னும் என் மேல இருக்க இருக்க வெறுப்பும் கோவம் மட்டும்தான் அதிகமாகும். அதனால இந்த போட்டோ நீ பார்க்க வேண்டாம். இது உனக்கு தெரியாமலே இருக்கட்டும். எனக்கு மட்டும் ரகசியமா. சப்போஸ் இதை நான் மட்டும் ரூம்ல மாட்டி வச்சேன், இது பார்க்க பார்க்க என் மேல உனக்கு கொலை காட்டு தான் வரும். அதனால இது என்கிட்டயே இருக்கட்டும். சப்போஸ் ஃபியூச்சர்ல என் மேல காதல் வந்தா அப்போ இதை நான் உனக்கு கிஃப்ட் பண்றேன். அப்போ இதை நினைச்சு நீ சந்தோஷப்படலாம். ஆனா நடக்குமான்னு தெரியலையே. நடக்கும்னு நம்பிக்கை இருக்கு. கொஞ்சம் இல்ல, நிறையவே நம்பிக்கை இருக்கு. நான் கூட என்கிட்ட நீ டிவோர்ஸ் கேட்பேன்னு பயந்தேன். ஆனா நீ அந்த மாதிரி எதுவும் பேசல. அப்போவே கொஞ்சம் நம்பிக்கை வந்துட்டு. போக போக என்ன உனக்கு பிடிக்கலாம். வெயிட் பண்றேன். அவளுக்கு தெரியக்கூடாது தானே கப்பல்ல வச்சேன். அப்புறம் எப்படி பாத்திருப்பாளோ? அப்போ அன்னைக்கு ராத்திரி அசோக் உன் சோழி முடிஞ்சது, சண்டைக்கு நிப்பாளே. ஐயோ கோவத்துல போட்டோ போட்டு உடச்சாலும் உடச்சிடுவா. அசோக் தூக்கிட்டு போய் மறிய வச்சிடடா. இல்ல இந்த போட்டோ இன்னைக்கு காலி, அதோட சேர்ந்து நீயும் காலி. அவன் வரதுக்கு முன்னாடி தூங்கிட்டா என்ன? ஃபர்ஸ்ட் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம். வந்துட்டு உடனே தூங்கணும். அப்படி இல்ல அசோக் இந்த போட்டோல ஆரம்பிச்சு எங்க போய் முடிப்பானே தெரியாது. ஃபர்ஸ்ட் இந்த போட்டோவை சேஃப்டி பண்ணுடா.
ஹலோ ஹலோ அசோக் வந்துட்டியா? ம் இப்பதான் வேணும் வந்தேன். ம் ஓகேடா. நீ கால் பண்ணும்போது பேஷண்ட்டை பார்த்துட்டு இருந்தேன், அதான் கால் கட் பண்ணி விட்டேன். சரி என்னாச்சு? நீ அங்க போனதுல இருந்து கால் பண்ணவே இல்லை. நானும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கால் பண்ணல. கௌதம் எப்படி இருக்கான்? ம் நல்லா இருக்காரு. ஆனா ஆனா என்னாச்சுடா? பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல வினு. என்னடா சொல்ற? பெரிய பிரச்சனையா? அப்படி என்ன நடந்தது? நாளைக்கு சொல்றேனே, மைண்டே சரியில்லடா. சரி சரி மச்சான், நீ ஃப்ரீயா விடு, நாளைக்கு பேசிக்கலாம்.
என்ன இன்னும் அந்த ஆளை காணோம்? நானும் ரொம்ப நேரமா ஹாலில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் வரலையே. கால் பண்ணி கேட்போம் எங்க வந்துட்டு இருக்காருன்னு.
ம் ஆமாண்டா. சரி அப்புறம்
ஆ, இவரா? இவர் எப்போ ரூமுக்கு வந்தாரு? நான் ஹாலில் தானே இருந்தேன். எப்படி? இல்ல நான் தான் அவர் இருக்கிற மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கேனா? கிட்ட போய் பாப்போம்.
டேய் அசோக், அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா. என்னதுடா?
அவர்தான். எப்ப வந்தாரு?
ஹலோ மச்சான், நான் சொன்னது கேட்டதில்ல, என்னடா எதுவும் பேசாம இருக்க? ஹலோ டேய் அசோக். ஆ என்னடா ஆன்ற? நான் சொன்னது என்ன காதுல விழுந்ததில்ல? ஆ என்ன சொன்ன? என்ன சொன்னா? என்னடா நீ? நான் இவ்வளவு நேரம் மூச்சு முட்டை பேசிட்டு இருந்து என்ன சொன்னு கேக்குறேன்? ஆ அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சரி என்ன நான் அப்புறம் கூப்பிடுறேன். சரி ஏன் பேச்சு நடனம் ஆடுது? ஆ அது ஒண்ணும் இல்லடா, இங்க அங்க ஆ இங்க நல்லா பனி காத்துடா, அதான் வாய் ஒரு இடம் நிக்க மாட்டேங்குது. எது? அடே நான் இப்பதானே பைக்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். வெளியிலே அந்த அளவுக்கு குளிர் காத்து அடிக்கல, உனக்கு எப்படி குளிர் காத்து அடிக்குது? அதுவும் ரூமுக்குள்ள இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த? ஆ இது திடீர்னு வந்த காத்துடா. எது திடீர்னு எப்படி காத்து வந்தது? ஆ எப்படி வந்ததுன்னு நாளைக்கு வந்து விழா வாரியா விளக்குறேன். இப்போ மூடிக்கிட்டு போன வைக்கிறியா? டே டே மாப்பிள, திடீர் குளிர் காத்து. ஆ குளிர் காத்து எங்க இருந்து வருதுன்னு புரிஞ்சு போச்சு. காத்து குளிர் காத்து உன்னை தாக்குது குறி பார்த்து. அப்புறம் அதான் புரியுதுல்ல, போனை வச்சுட்டு பார்த்து வீட்டுக்கு போய் சேரு. டே டேய் இருடா. அப்புறம் ஒன் வீக் பிரிஞ்சிருந்தீங்க, லவ் கண்ணா பின்னான்னு எகிரி இருக்கும், கொஞ்சம் பாத்துடா. இல்ல டே டே இரும, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
அப்புறம் என்ன, ஒரே ஜாலி தான் போல. டேய் பண்ணி, ஓவரா கற்பனை பண்ணாத, மூடிக்கிட்டு போனை வை. டேய் டேய் புரியுதுடா, ரொம்ப அவசரப்படாத. நீ அவசரப்படத்தை பார்த்தா ஐயோ பாவம். ஏன் டேடி கிளம்ப மாடு, பாய மூடுடா. என்ன ஓட்டத்தை விட்டுட்டு பார்த்து வண்டி ஓட்டிட்டு போ. கொன்ன ஓட்டிட்டே போய் கோவால விழுந்துட்டு போற. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அங்க நீ பார்த்து. ஆ அப்புறம் மச்சான், ஆல் the best. டேய் மழை குரங்கே, மூடிக்கிட்டு போனை வைடா. இப்போ மட்டும் நீ போனை வைக்கல, நாளைக்கு உனக்கு இருக்கு பாத்துக்கோ. புரியுது மாப்பிள்ள, புரியுது உன்னோட ஃபீலிங். சரிடா, என்ஜாய். நான் போன வைக்கிறேன். இதுக்கு மேல உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நாளைக்கு மீட் பண்ணலாம். இவன் இருக்கானே, ஏதோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போற மாதிரி ஆல் the பெஸ்ட்னு சொல்றான். இவளே இப்போ என்ன இடிம நல்லா தாக்க போறான். இவன் வேற என்ன நல்லா வெறுப்பேத்திட்டு இருக்கான்.